கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று சற்றே கவனமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏனெனில் எதிர்பாராத தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இது சரியான நேரம் அல்ல. எனவே பொறுமையுடன் அணுகுவது அவசியம். கடன் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தவறான பொருளாதார முடிவுகளை எடுப்பதைத் தவிர்த்து செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளிநாட்கள் அல்லது வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஏனெனில் உடல் நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணை சற்று உணர்ச்சிவசப்படலாம் அல்லது பதட்டமாக பேசலாம். இது நேர்மறை எண்ணங்களை பாதிக்கக்கூடும். எனவே பொறுமையாக எதிர்கொள்ள வேண்டும். அன்னெசரி வாதங்களை தவிர்க்கவும். அப்போது குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் இது மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். அவர்கள் எதிர்பார்த்த தேவைகளை நிறைவேற்றுவது மனநிறைவை தரும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இதனால் மனச்சோர்வு ஏற்படும். ஆனால் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டால் இந்த சூழ்நிலையை திறம்பட சமாளிக்கலாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராக இருக்கும். பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்காமலிருந்தாலும் பழைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து ஆதரிக்க வாய்ப்பு உண்டு. பணியாளர்கள் மூலம் சில வீண் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணப்பரிவர்த்தனைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒருவரும் யாருக்கும் வேண்டாமென்றே தவறாக பேசுவதை தவிர்க்கலாம். இது சிறந்த உறவுகளை உருவாக்க உதவும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். செலவுகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற பணப்பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது நல்லது. மொத்தமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிறிது சவாலான நாளாக இருக்கும். ஆனால்